ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறேன் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்டு இருக்கீங்க. நான் இன்றைக்கி பேச போகிற டாபிக் வேறு எதுவும் இல்லைங்க. நம்ம விஜய் தளபதி விஜய் தவெக கட்சி தலைவர் மேலே உச்சநீதிமன்றத்தில் ஒரு கேஸ் போட்டிருந்தாங்க. அதாவது கரூருடைய ஸ்டெப் மேட், அதாவது கூட்ட நெரிசலில் செத்து போன 40 பேருக்கு வந்து சார்பாக ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தாங்க. இந்த கேஸை வந்து சிபிஐக்கு மாற்றணும்னு சொல்லிக்கிட்டு இது விஜய் மேலே வந்து 4 மணிக்கு 3 மணிக்கு வர சொன்னீங்க, 7 மணிக்கு வந்திருக்காங்கன்னு உச்சநீதிமன்றம் சரியான கேள்வியெல்லாம் கேட்டிருக்கு. இது சிபிஐக்கு மாற்றினால் என்னன்னு உச்சநீதிமன்றம் வந்து விஜய்க்கு வந்து சொல்லியிருக்காங்க. விஜய் தரப்பினருக்கு கருத்து சொல்லியிருக்காங்க. இது வந்து கருத்து தான், இது தீர்ப்பு கிடையாது. இது வந்து தற்காலிக தீர்ப்புன்னு சொல்லி தமிழ்நாடு சார்பில் ஆஜரான வில்சன் வந்து கேஜிஆர் சொல்லியிருக்காரு. ஸோ சிபிஐ வந்தால் என்ன ஆகும், சிபிஐக்கு மாற்றினால் என்ன ஆகும்னா, சிபிஐன்றது மத்திய அரசுடைய கண்ட்ரோலில் வர்றது. ஸோ இப்போ இருக்கக்கூடிய இன்னும் ஒரு வருஷத்து எலெக்ஷன் வரப்போகுதுன்னா இதை வச்சு அவங்க இன்னும் பெரிய என்னென்ன கேம்லாம் ஆடுவாங்க, பெரிய திமுகவுக்கு எதிரான ஒரு டாக்குமெண்ட்டை ரெடி பண்ணி இது மாநில அரசு தான் குறை சொல்கிற மாதிரி பண்ணி நேமை ரிப்பேர் பண்ணுவாங்கன்றனால அரசியல் வல்லுநர்கள் கருத்து இது இருக்குது. ஸோ இதை எதிர்த்து தமிழ்நாடு அரசு வந்து மேல்முறையீடு பண்ணியிருக்குது. இதுக்கு தீர்ப்பு ஒன்றும் தேதி குறிப்பிடாமல் ஒத்தி வச்சுருக்காங்க. ஸோ விஜய் தரப்புல வந்து சில கூடுதல் இது கொடுப்பாங்க. புஸ்ஸி ஆனந்த், அதுக்கப்புறம் நம்ம நிர்மல்குமார் அவங்கெல்லாம் வந்து இதாக கைது பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இன்றைய வரை அவங்க எங்கே போனாங்கன்னு தெரியல. அவங்கள பற்றி எந்த ஒரு செய்தியும் வெளியே வராமல் இருக்குது. சினிமாக்காரன் வந்து வர கூட்டம் வந்து அவங்கள வர அந்த மவுஸை வந்து அரசியலுக்கும் தன்னுடைய சுயநலத்தை யூஸ் பண்ணுறாங்க. இந்த சுயநலத்தை யூஸ் பண்ணாமல் அந்த ஒரே நபர் அஜித் குமார் அவர்கள் தான். பல ஆண்டு 10 வருஷத்துக்கு 20 வருஷத்துக்கு முன்னாடியே ரசிகர் மன்றத்தெல்லாம் கலைச்சிட்டாரு, அவங்க வேலையை பார்த்துட்டு போங்கன்ட்டு. ஆனால் இந்த ரசிகர் மன்ற படையை வச்சு எல்லாம் தமிழ்நாடு அரசியலை ஆளணும்னு நினைக்கிறாங்க சில பேர். ஸோ அது வந்து எப்படின்னு தெரியாது. எம்ஜிஆர் பண்ணாருன்னா எம்ஜிஆர் கட்சி விஜயகாந்த் ஒரு லெவலுக்கு மேலே வந்தார், அதுக்கப்புறம் யாரும் வரலை. ஸோ இப்போ அவங்கெல்லாம் எம்ஜிஆரெல்லாம் ஒரு கட்சியிலேருந்து உறுப்பினர் இருந்து அந்த கட்சியோடைய கொள்கையை உணர்ந்து அந்த கட்சி அரசியல் கட்சி ஆரம்பித்தவங்க. அதுக்கப்புறம் கலைஞருக்கு அவருக்கு ஏற்பட்ட கருத்து வேறுபாடு, ஸோ அது ஒரு பக்கம் போயிட்டுருக்குது. ஸோ இதனால் இதை வச்சு நம்ம அவர் மாதிரி தான் கட்சி ஆரம்பிச்சு சினிமாவுடைய அந்த பிரபலத்தை வச்சு நம்மளும் பெரிய எம்ஜிஆர் மாதிரி சிஎம் ஆகிடலாம் ஆகலாம் நினைக்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பைத்தியக்காரத்தனம். அப்படி பார்த்தோன்னா ஆந்திராவில் பார்த்தோன்னா பவன் கல்யாண் ஆனார்னா பவன் கல்யாணுடைய மவுசுன்றது வந்து பாஜகவுடைய வற்புறுத்தலால் அவர் போய் ஆனார். ஸோ அது வந்து பாஜக தான் அவர் பேக்வேர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அவர் ஒரு பாஜகவுடைய கட்சி வந்து அவர் பேர், ஆனால் அதெல்லாம் பாஜக கூடிய இது மாதிரி தான் இருக்கிறாரு. ஸோ அது மாதிரி விஜய் அவர்களும் இப்போ நினச்சிட்டு இருக்கிறாரு. ஆனால் அவருக்கு அரசியல் தெரியல. போகிற போக்க தான் அவருக்கு அரசியல் வந்து சொல்லி கொடுப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அரசியல் பிழைத்தவருக்கு அறம் ஒரு கூற்றாகும் வாங்க இளங்கோவடிகள் சொல்லக்கூடிய அந்த இது அதுதான் ஞாபகம் வருது. அரசியல் என்னென்ன விதத்தில் போக போகுதுன்றதை நம்ம தமிழ்நாடு அரசியலை பொறுமையாக பார்த்துட்டு இருக்கோம். இனி வரக்கூடிய காலத்தை நம்ம தமிழ்நாடு அரசியல் என்னென்ன பரபரப்பான சூழ்நிலையை பார்க்க போன்ற நம்ம பொறுமையாக வந்து பார்த்து தான் ஆகணும்னு சொல்லி என் வீடியோ முடிச்சுக்கிறேன். பாய் பாய்.